Praise the Lord. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனாலும் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் எழுபத்தி ஓராம் வசனத்திலே தாவீது எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். தான் உபத்திரவப்பட்டது தனக்கு நல்லது என்று சொல்லி அவர் எழுதியிருக்கிறதை பார்க்கும்போது, உபத்திரத்தின் பின்னாக அவர் அடைந்த மேன்மை தேவனுடைய உறவை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்படுகிறதுக்கு முன்பு வழி தப்பி நடந்தேன். இருப்பினும் சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல அவர் சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தமது முகத்தை மறைக்காமலும் தன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, உபத்திரவம் என்கிறது பெரும்பாலும் நமக்கு நாமே உண்டு பண்ணிக்கொள்கிற காரியமாக இருக்கிறது. யோனா கீழ்ப்படியாமையினாலே தனக்குள் உபத்திரவத்தை ஏற்படுத்தி கொண்டான். தேவனை நோக்கி கூப்பிட்டான், தப்புவிக்கப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சிம்சோன் தன்னுடைய மாம்ச இச்சையிலே விழுந்து போனபடியினாலே, அவனுக்கு ஏற்பட்ட உபத்திரவத்திலே தேவ முகத்தை தேடாமல் போனபடியினாலே அவன் வீழ்ச்சி அடைந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பக்தனாகிய யோபை போல தன்னுடைய வாழ்க்கையில தேவன் அனுமதித்த உபத்திரவங்களிலே கர்த்தருக்கென்று நிலைத்திருந்து அந்த உபத்திரவத்தில் மேன்மை அடைந்தான், ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே உபத்திரவம் என்கிறது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டாலும் சரி, கீழ்ப்படியாமையினாலே உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையில நேரிட்டாலும் சரி, இதோ பாவத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவம் நெருக்கினாலும் சரி, அந்த உபத்திரவத்தை அற்பமாக எண்ணாமல் அருவருக்காமல் நம்மை விடுவித்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு நம்முடைய தேவனாகி கர்த்தர் காத்திருக்கிறபடியினாலே நாம் அவருடைய முகத்தை தேடுவோம். அவர் தாமே நம்மை தப்புவித்து காப்பாராக. ஆமென்.